السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحاب الماجدين أجمعين. ما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. قل يا يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: كل بني آدم خطاء وخير الخطائين التوابون. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரியதாக. இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றி வாழ்கின்ற வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நாம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இப்பொழுது ஷாபான் மாதத்தின் முதல் வாரம் முடிவுறக்கூடிய நிலையில் இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த மாதத்திலே பராத் என்ற ஒரு இரவு, அதிலே அதாவது பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுவதற்காக மனிதர்கள் பிரத்யேகமாக அன்றைய நாளில் அதிகமாக, மற்ற நாட்களும் கேட்கணும், அந்த குறிப்பிட்ட நாளில் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்திலே தம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் அடுத்த மாதத்தை அடைவதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தியிருக்கிறான். அப்போ வரக்கூடிய ரமலான் மாதத்தை அடையக்கூடிய இந்த அடியார்கள் எந்தவித பாவமும் இல்லாமல் அடைய வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டுதலின் அடிப்படையில்தான் அந்த பராத், பாவ மன்னிப்பு தேடுவது, நரகத்திலிருந்து விடுதலை பெறுவது, பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது என்பதாக பொருள் தரக்கூடிய அந்த இரவு.
அப்போ இந்த பாவம் எதற்காக? பாவம் மனிதன் ஏன் செய்கின்றான்? ஆரம்பத்திலேயே அது மனிதனுடைய ஜீனில் பதிவு செய்யப்பட்டுச்சு. பாவம் செய்வது அப்படிங்கிற ஒரு இயல்பு அவன்கிட்ட ஆரம்பத்திலேயே வந்துடுச்சு. அப்போ ஷைத்தான் ஆரம்பத்திலேயே வழிகெடுத்து விட்டான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி ஒரு செயலை செய்கின்ற போது அதுதான் பாவம். அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி நம்ம ஒன்று செய்கிறோம்ல, அதுதான் பாவம். அதை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து விட்டார்கள். முதல் தந்தை, முதல் மனிதர், அதாவது முதல் மனிதராகிய நமக்கெல்லாம் தந்தையாகிய அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அப்போ அவங்களிலிருந்து பிறந்தவங்க தானே நம்மெல்லாம். அப்போ மனிதர்கள் பொதுவாக பாவம் செய்யக்கூடிய இயல்பிலேயே படைக்கப்பட்டிருக்கிறார். அப்போ அப்படிப்பட்ட இயல்புல தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். ஆனால் எதை அவன் விரும்புகிறான்? அப்படி பாவத்திலே பாவம் செஞ்சு அவன் நரகத்துக்கு போகதை விரும்பலை. மனிதர்கள் பாவம் செய்த பிறகு அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பாவ மன்னிப்பு தேடுவதை விரும்புகிறான். என்னை அவன் தொழ வேண்டும், என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும், என்னிடத்திலே அவன் தௌபா செய்ய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கிறான். அதை அதனால்தான் இந்த மனிதர்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, பாவம் செய்யக்கூடியவர்களை நாம் வந்து கேவலமாக பார்க்கக்கூடாது. காரணம், அவன் எப்போ அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு அவன் உயர்ந்த நிலைக்கு போயிடுவான். நம்ம பத் நம்ம வந்து அவனை திட்டிக்கிட்டே நம்ம வந்து நரகத்துக்கு போயிடுவோம். அதனால் அப்படி செய்யவே கூடாது. பாவம் செய்தவர்களை நம்ம வந்து இழிவாக கருதுவது, கேவலமாக பார்ப்பது கூடாது. அவர்கள் எப்போது அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள், அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அவன் மறைமுகமாக அழுது அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்புக்கு தே கேடி கேட்டிருக்கலாம், பாவ மன்னிப்பு அவனுக்கு கிடைத்திருக்கலாம். எனவே நம்முடைய பார்வையில் அவன் எப்போதோ செய்த ஒரு தவறை வச்சுக்கிட்டு இவன் அப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. பொதுவாக அடுத்தவர்களுடைய குறையை, அவர்கள் செய்த தீமையை நாம் மறைத்து விட வேண்டும், மறைத்து விட வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதில் பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, எல்லோ மனி எல்லோரும் எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு செய்தி, குல்லு பனி ஆதம் ஹத்தாவும் வ கைருல் ஹத்தாயின் அத்தவ்வாபூன். இந்த ஆதமுடைய மக்கள் அனைவரும் ஆதமுடைய மக்கள் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள். அதிலிருந்து மீற அதிலிருந்து தப்பிச்சுக்க முடியாது. எல்லாமே ஏதாவது ஒரு பாவம் செய்துருவாங்க. அப்போ பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். அதிலே சிறந்தவர்கள் யார் என்றால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவர்கள். வ கைருல் ஹத்தாயின் அத்தவ்வாபு, பாவங்கள் செய்தவர்களிலே சிறந்தவர் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவர்கள். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும்.
நான் தான் எப்போவோ தொழுதேன், எப்போவோ துவா செஞ்சுட்டேங்க, போன ஜும்மாவுக்கு தான் அல்லாட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. அடுத்தடுத்து நம்ம பாவம் செய்து கொண்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நாளும் நாம் பாவம் செய்வதற்கான வாய்ப்பு தான் இன்னைக்கு நிறைய இருக்குது. எங்கு பார்த்தாலும் பாவம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் சிக்கிண்டு சிக்குண்டு இருக்கின்றோம். இப்படிப்பட்ட தருணத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே பாவம் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும், தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் நம்முடைய மரணம் எப்போது வரும் என்பதை அறியாதவர்கள். எனவே நம்முடைய மரணம் திடீர்னு வந்துச்சுன்னா பாவம் செய்த நிலையிலேயே நம்ம வந்து மரணித்து போய் விடுவோம். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆக வரக்கூடிய இந்த பராத் இரவிலே மனி மனிதர்கள் அனைவரும் எல்லாரும் பாவ மன்னிப்பு தேடி வரக்கூடிய ரமலானை அவர்கள் முழுமையாக அடைந்து, அதாவது பாவம் இல்ல பாவமற்ற நிலையில் அடைந்து முழுமையான நன்மைகளை மனிதர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அத்தகைய ஒரு நாளை நமக்கு சொன்னார்கள். அப்போ அந்த அடிப்படையில் வரக்கூடிய பராத் மட்டுமில்லை, எல்லா நாட்களிலும் நம்மால் இயன்ற அளவிற்கு நம்ம பாவ மன்னிப்பு தேட வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, திருமறை குர்ஆனில் அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு நபியை விட்டு சொல்ல சொல்கின்றான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், என்னுடைய அடியார்களே, அதாவது அல்லாஹ்வுடைய அடியார்கள், அடியார்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்றான், அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தமக்குத்தாமே வரம்பு மீறி விட்டார்களே, அத்தகைய என்னுடைய அடியார்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அருள், அவனுடைய அருளிலிருந்து நீங்கள் நிராசை ஆகிவிட வேண்டாம். அதாவது அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு எனக்கு கிடைக்குமா, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா, என்னையெல்லாம் மன்னிப்பானா, நான் அவ்வளவு பாவம் செஞ்சுட்டேனே அப்படின்னு நினைக்காதீங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நிராசை ஆகிவிடாதீர்கள். எல்லாருக்குமே மன்னிப்பு கிடைக்கும். அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதுதான் அல்லாஹ் அடுத்த வரியில சொல்றான், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கக்கூடியவன். எவ்வளோ பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் அனைத்தையும் மன்னிக்கக்கூடியவன். எனவே அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க, பாவ மன்னிப்பு கேளு. இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம், அதற்கான காரணத்தை சொல்கிறான். அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான், எல்லா பாவங்களையும் மன்னிச்சிடுவான். ஏன் அப்படின்னா அவன் கஃபூர் ரஹீம், அதிகமாக மன்னிக்கக்கூடியவனாகவும் அன்பாளனாகவும் இருக்கின்றான். அதிகமாக மன்னிக்கக்கூடியவன், அதே போல அன்பாளன். இந்த அடியார்கள் மீது அல்லாஹ் தஆலா அன்பு கொண்டிருக்கிறான்.
அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எழுபது தாய்க்கு தாயை விட அதிகமான அன்பு கொண்டது அல்லாஹ். அப்ப அந்த அளவிற்கு இந்த அடியார்கள் மீது அன்பு கொண்டவனாக இருக்கின்றான். எனவே அறியாமல் செய்த, ஷைத்தானுடைய தூண்டுதலால் செய்த பாவங்களை நாம் அல்லாஹ்விடத்திலே மனம் வருந்தி அல்லாஹ்விடத்திலே கேட்கின்ற போது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகிறான். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, பாவம் மன்னிப்பு தேடுவதை நாம் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். நாம் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த வசனம் குறித்து ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். இதுல வஹ்ஷி என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தையான அந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போர்க்களத்தில், உஹது போர்க்களத்தில் ஷஹீதாக்கிட்டாங்க, கொன்று விட்டார். அவர் கூலிக்கு காசை வாங்கிக்கிட்டு கொன்று விட்டார். அவர் சில காலம் கழித்து ஒரு காலத்தில் வருகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து, எனக்கும் பாவ மன்னிப்பு உண்டா, நான் எவ்வளவு பெரிய பாவத்தை செய்து விட்டேனே, எனக்கு பாவ மன்னிப்பு உண்டா என்று ரசூல்லாட்ட கேட்கிறார். அப்படி கேட்டபோது பாவ பாவ மன்னிப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு அவர் கலிமாக சொல்லி முஸ்லீமாக ஆகிவிடுகிறார். ஆனால் உங்களை பார்க்கும்போது என்னுடைய அந்த சிறிய தந்தை யாபகம் வரும், அதனால் நீங்கள் மக்காவுக்கே போய் அங்கே தங்கியிருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக பாவம் செய்த பாவங்களுக்கு ஒரு கொலை குற்றம் அவர் செய்து விட்டார், அதனை மன்னித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்தார்கள். மன்னித்து விட்டு நீங்கள் முஸ்லீமாக ஆகிவிடுங்கள். அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு அவர் மக்காவுக்கு சென்று விட்டார். ஆக இதுதான் இந்த வசனத்தினுடைய பின்னணி என்று சொல்லப்படுகிறது. ஆக எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் அதற்கான பரிகாரம் அல்லாஹ்விடத்திலே மனம் வருந்தி அவர் கையேந்துகின்ற போது, அல்லாஹ்விடத்திலே கையேந்துகின்ற போது பாவங்களை மன்னித்து விடுகிறார். எனவே நாமும் ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பு தேடி வரக்கூடிய ரமலானை அடைந்து அதிலே முழுமையான நன்மைகளை பெற்றுக்கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி திருடி விட்டார். அதை யார் எந்த இடத்துல திருடினாங்களோ அந்த சமுதாய மக்கள் கூட்டிகிட்டு வர்றாங்க. ரசூல்லாட்ட அந்த பெண்ணை பிடிச்சிட்டாங்க, கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்து ரசூல்லாட்ட காட்டுறாங்க, இது மாதிரி இந்த பெண்மணி எங்களுடைய பொருளை திருடி விட்டார் அப்படின்னு. அந்த பெண் அந்த பெண்ணை சார்ந்த அந்த சமுதாய மக்கள், அவங்களுடைய குரூப் இருக்குல்ல, அவங்க சமுதாயம், அந்த அந்த சமுதாயம் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அதற்கு நஷ்ட ஈடு கொடுத்து விடுகிறோம், நஷ்ட ஈடு கொடுத்து விடுகிறோம், அவருடைய கையை வெட்ட வேண்டாம். இஸ்லாமிய தண்டனை என்ன, மணிக்கட்டு வர கையை வெட்ட அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை சார்ந்த சமுதாய மக்கள் சொல்கிறாங்க.
நாங்கள் வந்து அதற்கான நஷ்ட ஈட்டை கொடுத்து விடுகிறோம் என்று. இல்லை இல்லை, கையை வெட்டுங்க அப்படின்னு மீண்டும் உத்தரவு போடுறாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் இறங்கி வர்றாங்க. ஐநூறு தீனார் ஐநூறு தீனார் கொடுத்து விடுகிறோம். அவர் திரு திருடினது கொஞ்சம் சின்ன பொருள் தான், ஆனால் ஐநூறு தீனார் கொடுத்து விடுகிறோம், அந்த கையை வெட்ட வேண்டாம் அப்படின்னு அவங்க சமுதாய மக்கள் கேட்குறாங்க. இல்லை இல்லை, கையை வெட்டுங்கள் என்று சொன்னார்கள். அதுக்கு பிறகு கை வெட்டப்பட்டது. அந்த பெண்ணுடைய வலது கை வலது கை வெட்டப்பட்டது. இப்போ காலத்தில் மர்ஆத்து ஹல்லி மின் தௌபா யா ரசூலல்லாஹ். அந்த பெண் கேட்குறாங்க, எனக்கு தௌபா உண்டா? கை வெட்டப்பட்டுச்சு. அவங்க செய்த அந்த பெண் செய்த பாவத்திற்கு தண்டனை வாங்கியாச்சு, தண்டனை முடிஞ்சிச்சு. இப்போ எனக்கு மன்னிப்பு இருக்குதா, தௌபா இருக்குதா அப்படின்னு சொல்லி அந்த பெண் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆம், அன்தில் யௌம மின் ஹதீஅதிகி கயௌமி வலதத்துகி உம்முகி, உன்னுடைய தாய் இன்று உன்னை பெற்றெடுத்த நிலையில் நீ ஆகிவிட்டாய் என்று சொன்னார். என்று சொன்னால் எல்லா பாவமும் முடிஞ்சிச்சு, அதுக்கான தண்டனை வாங்கியாச்சுல்ல. பாவம் செய்த பாவத்திற்கான தண்டனையை அவர் பெற்றுக்கொண்டார் அந்த பெண்ணு. அதனால எல்லா பாவங்களும் தீர்த்து விட்டது. ஆக இங்கே சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னா, ஒருவர் செய்த குற்றத்திற்காக அதற்கான தண்டனை வாங்கிவிட்டால், இஸ்லாமிய ஷரியத்துப்படி தண்டனையை அவர் வாங்கிவிட்டால் அதுக்கு பிறகு அவர் அந்த குற்றத்திலிருந்து நீங்கி விடுகிறார், முழுமையாக அவர் விடுதலை பெற்று விடுகின்றார், பாவமற்றவராக அவர் ஆகிவிடுகிறார் என்பதுதான் இங்கே சொல்லக்கூடிய செய்தி. அப்ப அந்த அடிப்படையில் ஒரு பெண், எத்தனையோ செய்திகள் இருக்கின்றன, அதில் ஒரு பெண் விபச்சாரம் செய்துவிட்டால் அதற்கான தண்டனையும் கொடுக்கப்பட்டு விட்டது. அப்படி கொடுக்கப்பட்டு விட்ட பிறகு அந்த பெண்ணு பெண்ணுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டன என்பதுதான் செய்தி. அதாவது கல்லால் எறிந்து கொல்லுங்கள் என்று சொன்னபோது கல்லால் எறிகின்றார்கள். அப்படி எரியும் போது அந்த பெண்ணுடைய ரத்தம் அந்த அந்த எரிந்தவருடைய உடல்ல பட்டுச்சு, மேலே பட்டுச்சு. சீச்சி அசிங்கம் அப்படின்னு அவர் ஒதுக்குறார். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவள் பரிசுத்தமானவளாக ஆகிவிட்டாள் என்று சொன்னார். ஆக பாவம் செய்த பிறகு அதற்கான தண்டனை வாங்கிவிட்டால் அவர் முழுமையாக அந்த பாவத்திலிருந்து நீங்கி விடுகிறார் என்பது செய்தி. ஆக அதுக்கு பிறகுதான் இந்த வசனம் இறங்கியது. அந்த பெண்ணுக்கு அந்த கை வெட்டப்பட்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்முடைய தாய் இன்று உன்னை பெற்றெடுத்ததைப் போல சுத்தமாக ஆகிவிட்டாய், பாவத்திலிருந்து தூய்மை அடைந்து விட்டான் என்று சொன்னார்கள். அப்போதான் இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா அருள்கின்றான். ஃபமன் தாப மின் பாதி ஸுல்மிஹி வாஸ்லஹ ஃபஇன்னல்லாஹ யதூபு அலைஹி. யார் பாவம் செய்த பிறகு, அநியாயம் செய்த பிறகு அதை திருத்திக் கொண்டு அந்த பாவத்திலிருந்து நம்ம நான் இனிமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னை திருத்தி கொண்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கின்றாரோ, இன்னல்லாஹ் கஃபூர் ரஹீம், நிச்சயமா அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவன், அன்பாளன்.
அப்ப பாவம் செய்வது மனிதனுடைய இயல்பு, அதை தவிர்க்க முடியாது. ஆனால் செய்து கொண்டே இருக்கக்கூடாது. செய்துவிட்ட பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க, இதுதான் மிக முக்கியமான செய்தி. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு தெரியாது இது பாவமா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் நாம் செய்து கொண்டிருக்கிறோம், எத்தனையோ பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் செய்த பாவங்களுக்கு, இதுவரை செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். இங்கே மற்றொரு செய்தி மிக முக்கியமானது. நம்ம செய்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கணும். இது வந்து எல்லாரும் கேட்டுருவாங்க. ஆனால் ஒருவர் மற்றொருவருக்கு செய்த கொடுமைகள், செய்த அநியாயங்கள், இதற்கு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் பத்தாது. நாம் யாருக்கு அநியாயம் செய்தோமோ, யாருடைய சொத்துக்களை பறித்து கொண்டோமோ, அல்லது யாருக்கு நம்ம தீங்கு செய்தோமோ அவரிடம் சென்று என்னுடைய செயலை மன்னிச்சிருங்க, அல்லாஹ்வுக்காக மன்னிச்சிருங்க, பாவத்தை, நான் செய்த பாவத்தை, நான் உங்களுக்கு செய்த அநியாயத்தை மன்னித்து விடுங்கள் என்று அவரிடத்திலே கேட்க வேண்டும். அப்படி கேட்கின்ற போது அவர் மன்னித்தால்தான் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இதுதான் இன்று நாம் செய்ய தயங்குவது. செய்ய தயங்குவது அதுதான். அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டுருவாங்க, இறைவா நான் உங்களுக்கு பாவம் செஞ்சுட்டேன், இதை பாவம் செஞ்சுட்டேன், இத்தனை செஞ்சுட்டேன், அதெல்லாம் மன்னிச்சிருன்னு சொல்லி. ஆனால் நாம் யாருக்கு அநியாயம் செய்தோமோ அவன் அங்கே பொறுமை கொண்டு இருப்பான். எனக்கு எதிராக இவன் செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி இவனை நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அவன் அல்லாட்ட அப்ளிகேஷன் போட்டுட்டு இருப்பான். அப்போ அதுக்கு என்ன தீர்வு? அப்போ யாருக்கு நம்ம அநியாயம் செய்தோமோ, பாவம் செய்தோமோ, யாருடைய சொத்தை அபகரித்தோமோ, இது அவங்கள்ட்ட தான் தீர்வு காண வேண்டும். என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு. சொத்தை அபகரிச்சுட்டா அவனுடைய சொத்தை கொடுத்துட்டு நான் வந்து தெரியாமல் செஞ்சுட்டேன், சரியா தெரியாமல் அன்னைக்கு பிடுங்கி கொண்டேன், இன்னைக்கு இந்தா வச்சுக்க, அல்லாஹ்வுக்காக என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்கணும். அந்த உறவினர்கிட்ட, அந்த தம்பிக்கிட்ட, அந்த அண்ணன்கிட்ட, அந்த சகோதரிக்கிட்ட அப்படி கேட்கணும். அப்போதுதான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எனவே நம்ம வந்து அடியார்களுக்கு செய்து பாவங்களை நிறைய செஞ்சுட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே போயிடக்கூடாது. அது ஏற்றுக்கொள்ளப்படாது. நாளை மறுமையில் அங்கே விசாரணை கமிஷன் உண்டு, அங்கே மாட்டிக்கிடுவோம். அதனால் யாருக்கு நாம் அநியாயம் செய்தோமோ அவர்களிடம் சென்று நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது மிக முக்கியமானது. இதுதான் வந்து இன்னைக்கு நிறைய பேர் செய்வது கிடையாது. ஒருவேளை நம்ம செய்த, நாம் யாருக்கு அநியாயம் செய்தோமோ அவர் இறந்து போயிட்டார். அதுக்கு பிறகுதான் இவன் தப்பை உணர்றான், நான் அவனுக்கு செய்தது அநியாயமாச்சே, நான் அவனுடைய சொத்தை பிடிக்கிக்கிட்டேன், அல்லது நான் அவனுடைய பொருளை எடுத்துக்கிட்டேன், அநியாயமாக எடுத்துக்கொண்டேன், இதெல்லாம் வந்து எனக்கு இப்போதானே தெரியுது அப்படின்னு சொல்லி இப்போதான் அவன் உணர்றான். அவன் போய் சேர்ந்துட்டான். யார் அநியாயம் செய்யப்பட்டானோ அவர் இறந்து போய்விட்டார். இப்போ என்ன செய்யறது, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொன்னால், இறைவா என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு, நான் யாருக்கெல்லாம் துரோ துரோகம் செய்தேனோ பாவங்கள் செய்தேனோ அவருடைய பாவங்களையும் மன்னித்து விடு அப்படின்னு சொல்லி நம்மில் இறந்தவர்களுக்காக, நாம் யாருக்கு அநியாயம் செய்துட்டோமோ அவருக்காக, அவருடைய பாவத்திற்காக நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவருடைய பாவத்திற்காக நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதே நேரத்தில் பொருளாக இருந்தால் அவருடைய பொருள் நம்ம எடுத்துக்கிட்டோம், வெறுமனே மன்னிப்பு கேட்கக்கூடாது. அந்த பொருளை திருப்பி அவங்களுடைய சந்ததிகள்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு, உங்களுடைய வாப்பாவுக்கு நான் இவ்வளவு தரணும், நான் தெரியாமல் எடுத்துக்கிட்டேன், இந்த பொருளை நான் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாப்பாட்ட அவங்களுடைய தந்தைகிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுக்காகவும் அவருக்காகவும் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இதுதான் மிக முக்கியமான செய்தி. எனவே கணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வுக்கு செய்த பா அல்லாஹ்வுக்கு செய்த பாவங்களை, அவனுடைய கட்டளைகளை மீறி நடக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளுக்கான தீர்வு, அதற்கான மன்னிப்பு அல்லாஹ்விடம் இருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிச்சிருவான், அவன் மன்னிக்க காத்திருக்கிறான். ஒரு ரெண்டு வருஷமா தொழுகலை, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்குறான். யா இறைவா, யா அல்லாஹ், ரெண்டு வருஷமா நான் தொழுகலை, உனக்கு நான் வந்து உன்னுடைய கடமைகளை சரியா செய்யலை அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கேட்டால் அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனால் இங்கே அடியார்களுக்கு எத்தனை செய்திருக்கிறாய், அடியார்களுக்கு எவ்வளவு மோசங்கள் செய்திருக்கின்றாய், அதற்கு அதற்கு என்ன தீர்வு, அது அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும். இதை வந்து நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இதனால்தான் ஒரு வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், பொதுவாகவே இது வந்து நம்ம அநியாயம் செய்யாவிட்டால், நம்ம யாருக்குமே அநியாயம் செய்யலை அப்படி இருந்தால் கூட, நம்மை சார்ந்த சகோதரர்கள் நமக்கு முன்னால் யாரெல்லாம் மரணித்து போய்விட்டார்களோ, இறந்து போய்விட்டார்களோ, அந்த சகோதரர்களுக்காக நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நமக்காக மட்டுமல்ல, நம்மை சார்ந்த சகோதரர்கள், முஸ்லீம் சகோதரர்கள் எத்தனை பேர் பிறந்து வாழ்ந்து இறந்து போயிருக்கிறார்கள், அவர்களுக்காக நம்ம துஆ செய்யணும். அப்போ அது குறித்து திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்திலே பேசுகின்றான். வல்லதீன ஜாஉ மின் பாதிஹிம் யகூலூன ரப்பனா உஃபில்லி ரப்பனா உஃபில் லனா வ லிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரவுஃபுர் ரஹீம் அப்படிங்கிற அந்த தொடர் வசனத்தில் எல்லாம் சொல்கின்றான். இறைவா, எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு, எங்களுக்கு முன்னால் ஈமான் கொண்டு சென்று விட்டார்களே அவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக என்று அவர்கள் கேட்பார்கள்.
அப்ப அந்த சகோதரர்களுக்கு பின்னால் வரக்கூடிய நாம் எப்படி துவா செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். நமக்காக பாவமன்னிப்பு தேடுவது மட்டுமல்ல, நம்மை சார்ந்த சகோதரர்களுக்கும் பாவமன்னிப்பு தேட வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறான். எனவே நாம் பாவமன்னிப்பு தேடுகின்ற போது நமக்காக மட்டுமல்லாமல் நமக்கு நம்மை முன்னிலைப்படுத்த வேண்டும். இறைவா, என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு, என்னுடைய சகோதரர்கள் பாவங்கள், இந்த மஹல்லாவில் உள்ள மக்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு, எங்கள் எங்களிலே சென்றுவிட்ட மூதாதையர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு என்று பொதுவாக எல்லோருக்கும் நாம் கேட்கின்ற போது அல்லாஹ் தஆலா அந்த துவாவை அங்கீகரிக்கின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம மட்டும் பாவம் செய்து கொண்டிருப்பது இல்லை. நம்ம மட்டும் செய்யலை, ஒவ்வொரு சமுதாயமும் பாவம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த ஒவ்வொரு சமுதாயத்தை பார்த்தும் நபிமார்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ்விடம் தௌபா செய்யுங்கள் என்றுதான் ஒவ்வொரு நபியும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அது குறித்து அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்ற போது அதுல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய சமுதாய மக்களிடத்துல போயிட்டு சொல்றாங்க, பாவமன்னிப்பு தேடும் விதமாக அவர்கள் சொல்கின்றார்கள், வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் சும்ம தூபு இலை இன்ன ரப்பி ரஹீமும் வதூத். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடுங்கள், பாவமன்னிப்பு தேடுங்கள். சும்ம தூபு சும்ம தூபு இலை, பிறகு அவனிடம் தௌபா செய்யுங்கள். சின்ன சின்ன பாவங்களுக்கு செய்யக்கூடிய செய்யக்கூடிய அந்த பாவ மன்னிப்பு தான் இஸ்திக்ஃபார் அப்படின்னு சொல்லுவாங்க. தௌபா அப்படிங்கிறது பெரும் பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே அழுது கேட்கக்கூடியது, அது தௌபா. இப்படி தௌபாவும் செய்யுங்கள். ஏனென்றால் இன்ன ரப்பி ரஹீமுன் வதூத், நிச்சயமாக என்னுடைய இறைவன் அன்பாளன், மிகவும் அன்பாளன், அவன் அன்பாளனாக இருக்கின்றான் என்று நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய சமுதாய மக்களுக்கு தெரிவித்தார். இது அவர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நபிமார்களும் தம்முடைய சமுதாய மக்களிடத்திலே நீங்கள் பாவமன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடுங்கள் என்று தான் சொன்னார்கள். என்றால் எந்த சமுதாயமும் பாவம் செய்யாமல் இருந்தது, எல்லோருமே பாவம் செய்யக்கூடியவர்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களை விரும்புகின்றான். எனவே ஒவ்வொரு நபியும் சொன்னாங்க, ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. இது வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் குறித்து அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய சமுதாய மக்களுக்கு சொன்ன செய்தியை நாளை மறுமையில் அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து என்னுடைய சமுதாய மக்களுக்கு இப்படி தான் சொன்னேன். எப்படி சொன்னேன்? நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடுங்கள், இன்னஹு கான கஃபாரா, அவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன்.
யுர்சிலி சமா அலைக்கும் மிதுராரா, பாவங்களை மன்னிச்ச பிறகு என்ன செய்வான்? உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை பொழிய செய்வான். தாராளமா மழை பெய்யும். வயும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன, உங்களுக்கு பொருள் செல்வங்களை எல்லாம் கொடுத்து குழந்தை செல்வங்களை எல்லாம் கொடுத்து அவன் உதவி செய்வான். வேஜால்லக்கும் ஜன்னாத் வேஜால்லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு தோட்டம் துறவுகளை எல்லாம் ஏற்படுத்தி உங்களுக்கு ஆறுகளை எல்லாம் ஓடச் செய்வான். இப்ப இத்தனை காரியங்களையும் அல்லாஹ் தஆலா செய்வான். ஒரு சமுதாய மக்கள் எல்லோருமே தொழக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு ஊரிலே நாம் பார்க்கின்ற போது செல்வ செழிப்பாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த ஊருக்குள்ளே நுழையும் போதே அப்படியே ஒரு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு செழிப்பாக இருக்கும். காரணம், எல்லோரும் தொழுகையாளிகளாக இருக்கிறார்கள், எல்லோரும் அதிகமான நன்மைகளை செய்கின்றார்கள். அப்போ அப்படிப்பட்ட ஊரிலே அல்லாஹ்வுடைய பரக்கத், அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி வந்து கொண்டே இருக்கும், அல்லாஹ்வுடைய பரக்கத் இறங்கி கொண்டே இருக்கும். அதனால தான் சில ஊர்களுக்கு நாம் செல்கின்ற போது அப்படியான ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அப்போ அதைத்தான் இங்கே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய சமுதாய மக்களுக்கு சொன்னார்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் தஆலா இத்தனையும் உங்களுக்கு கொடுப்பான் என்று சொன்னார். அப்போ இன்று எத்தனையோ பேர் பாவம் செய்தாலும் மற்றவர்கள் செய்யக்கூடிய நன்மையின் காரணமாக, நல்லோர்கள் இருப்பதன் காரணமாக நமக்கு நல்ல விதமாக மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அந்த இன்னொரு பக்கம் செழிப்பாக அதான் தானியங்கள் விளைந்து கொண்டிருக்கின்றன, எல்லா பொருட்களும் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றன, தண்ணீரை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான். இப்படி எத்தனையோ நியாமத்துகளை அல்லாஹ் தஆலா நமக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறான். அப்ப நாம் பாவம் செய்தாலும் பாவம் செய்யாத மக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவர்களின் காரணமாக நமக்கு அல்லாஹ் தஆலா எல்லாவித நியாமத்துகளையும் வழங்கி கொண்டிருக்கிறான். இன்னும் நாம் பாவத்திலிருந்து மீண்டு விட்டால் இன்னும் அதிகமாக அவனுடைய அருட்கொடைகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். நம்முடைய வீட்டிலே பரக்கத்து ஏற்படும், நம்முடைய வருவாயிலே பரக்கத்து ஏற்படும், வீட்டிலே மகிழ்ச்சி ஏற்படும். இப்படி எல்லா விதத்திலும் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலேயே நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் அல்லாஹ்விடத்திலே இதுவரை செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி இனி வரும் காலங்களில் பாவம் செய்யாமல் இருந்து வரக்கூடிய ரமலானை நாம் அடைந்து அதிலே முழுமையாக நல் அமல்களை செய்து அதிகமான நன்மைகளை ஈட்டிக் கொள்வதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.